இருக்கிறார் லக்ஷ்மணன் பழனி, விவரங்கள் என்ன?
வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து கடந்த ஒரு வாரங்களாகவே சென்னை புறநகர் பகுதிகள் முழுவதுமே மிதமான மழை முதல் பலத்த மழையானது பெய்து வருகிறது. இந்த வருடத்திற்கான வடகிழக்கு பருவமழையானது கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு முன்பாக தொடங்கி மூன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக்கி நான்காவது புதிய பகுதியாக வங்கக்கடல், அதாவது தென்கிழக்கு வங்கக்கடலில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி உருவாகியிருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த நான்காவது புதிய காற்று பகுதியாக தமிழ்நாடு முழுவதுமே ஒரு சில பகுதிகளில் மிதமான முதல் பலத்த மழையும் ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே நேற்று இந்திய வானிலை ஆய்வு மையமானது கணித்திருந்தது. அந்த வகையில் சென்னை புறநகர் பகுதிகள் பொறுத்தவரையுமே அடுத்த நாற்பத்தி எட்டு லேசான முதல் மிதமான மழையானது ஒரு சில பகுதிகளிலும் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை முதல் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்ட நிலையில் கடந்த நாற்பத்தி எட்டு என்றால் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையும் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்து வருகிறது. அந்த வகையில் இன்று காலை முதல் பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு மழை பெய்து வரக்கூடிய நிலையில் தற்போது வடபழனி, நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், வள்ளுவர் கோட்டம், கோயம்பேடு உள்ளிட்ட பகுதிகளில் மதியத்திலிருந்து பார்த்தோம் என்றால் மிதமான மழை முதல் பலத்த மழையானது பெய்து வருகிறது. அதாவது மழையின் தாக்கம் பொறுத்தவரையுமே விட்டு விட்டு இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை பெய்து வருவதால் சாலையில் முழுவதுமே ஆங்காங்கே இந்த மழைநீரானது குளம் போல் தேங்கி வாகன ஓட்டிகளுக்கு பல்வேறு சிரமங்களையும் ஏற்படுத்தி வருகிறது. இது மட்டுமல்லாமல் சைதாப்பேட்டை, கிண்டி, எழும்பூர், எல்ஐசி, ஆயிரம் விளக்கு போன்ற பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக இந்த மழையின் காரணமாக தாழ்வான இடங்கள் முழுவதுமே மழைநீரானது குளம் போல் தேங்கியுள்ளதாலும் பொதுமக்களும் சரி வாகன ஓட்டிகளும் சரி பல்வேறு இன்னல்களையும் சந்தித்து வருகின்றனர். குறிப்பாக இன்று மட்டும் பார்த்தோம் என்றால் தொடர்ந்து பார்த்தோம் என்றால் இரண்டு மணி நேரம் தான் இந்த மழையின் தாக்கமானது இருந்து வந்திருக்கிறது. இந்த இரண்டு மணி நேரத்திற்கு பகுதிகள் ஆங்காங்கே பார்த்தோம் என்றால் இந்த மழைநீரானது தேங்கி பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தற்போது பார்த்தோம் என்றால் ஒரு கோட்டம் முதல் கோயம்பேடு வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருவதால் பணி முடித்துவிட்டு இந்த வீடுகளுக்கு செல்லும் வாகன ஓட்டிகள், பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும் சரி இந்த மழையில் நனைந்தவாறு வீடுகளுக்கு செல்லும் நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த மழை கொண்டாலுமே ஒரு சில பகுதிகளில் பார்த்தோம் என்றால் இந்த மழைநீர் முழுவதுமே குளம் போல் தேங்கி உள்ளதாலும் வாகன ஓட்டிகள் இருசக்கர வாகனம் செல்லக்கூடிய முக்கிய பயணிகள் பார்த்தோம் என்றால் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் சாலையில் பயணித்து வருகின்றனர். அந்த வகையில் ஒவ்வொரு சில பகுதிகளிலும் பார்த்தோம் என்றால் இந்த மழையின் பாதிப்பான சற்று அதிகரிக்கக்கூடும் எனவும், மேலும் வருகின்ற நாட்கள் பார்த்தோம் என்றால் இந்த மழையின் தாக்கமானது சற்று அதிகரிக்கக்கூடும். டிசம்பர் இருபதாம் தேதி வரை இந்த மழையின் பாதிப்பானது இருக்கக்கூடும் எனவும், மேலும் சென்னை புறநகர் பகுதிகள் பொறுத்தவரையுமே இந்த மழையின் தாக்கமானது சற்று இந்த வாரத்திற்கான அதிகக்கூடும்.
இறுதி மாதத்தில் பார்த்தோம் என்றால் மழையின் தாக்கமானது சற்று அதிகரிக்கக்கூடும். டிசம்பர் முதல் வாரத்தில் மீண்டும் இந்த மழையின் தாக்கமானது குறையும். மேலும் டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் பார்த்தோம் என்றால் மழையின் தாக்கமானது உச்சத்தில் காணப்படும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையுமே மூன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி இருக்கிற நிலையில் தற்போதுதான் இந்த வடகிழக்கு பருவமழையானது தொடங்கியிருப்பதாகவும், மேலும் நான்கு, ஐந்து, ஆறு என இன்னும் மூன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், அதன் எதிரொலியாக தான் சென்னை புறநகர் பகுதிகள் முழுவதும் இந்த மழையின் தாக்கமான சற்று அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக அடுத்தடுத்த நாட்களுக்குள் பார்த்தோம் என்றால் சென்னை புறநகர் பகுதிகள் பொறுத்தவரையுமே மழையின் தாக்கமானது சற்று, மேலும் இந்த வானம் பொறுத்தவரையுமே மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் கூறப்படுகிறது.
மழை தொடர்பான முழுமையான விவரங்களுக்கு நன்றி.